குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவை வணங்கி Kadavul Arul TV என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு உற்சாகமான சூப்பரான நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாளிலே வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் விஸ்வவாசு வருடத்திலே பதிமூணாம் நாள். வருடம் பிறந்து நூற்றி எழுபத்தி எட்டு நாட்களாகிறது, நூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் கையில் இருக்குது. இன்றைக்கு துதியை திதி வளர்பிறை புனர்பூச நட்சத்திரத்திலே இன்றைக்கு குருவின் நட்சத்திரத்தை சந்திரன் போகிறார். ஏற்கனவே குரு அங்கே உட்கார்ந்துருக்கிறார் மீன ராசி மிதுன ராசிக்குள்ளார. அதுக்கப்புறம் இன்றைக்கி கடகராசிக்குள்ளாரையும் போக போகிறார். இந்த சூழ்நிலையில் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். இன்றைய நாளிலே திருவள்ளுவர் அப்படிங்கிற இடத்துல வீரராகவ பெருமாள் இருப்பார். அவருக்கு தெப்போத்சவம் நடக்குமா. ராமநாதபுரத்தில் கோதண்டராம சுவாமியுடைய விழா தொடக்க நாள். அப்படி நல்ல நாட்களாக இன்றைக்கு அமைகிறது. இந்த நாளிலே நாம் பார்க்க வேண்டியது நல்ல நேரம் அப்படின்னா காலையில் ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால் வரைக்கும், மத்தியான வேளையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும். மத்தியான வேளையில் இப்படி இருக்கும்போது ஆறரை மணி அஞ்சரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. காலை வேளையில் பன்னெண்டே முக்கால் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமைனால பத்தரை பன்னெண்டு ராகு காலம், யமகண்டம் மூணு நாலரை, குளிகைனா ஏழரை ஒம்பது. சூலம் மேற்கு, வெள்ளம் பரிகாரம். இன்றைக்கு சூரியனுடைய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு. மிதுன லக்னத்திலே மூணு நாழிகை பதினேழு வினாழி இன்றைக்கு சூரியன் இருக்கிறார். புனர்பூச நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பதனால நேர பார்வை வந்து தனுசு ராசி மேலே விழும். அங்கே மூல நட்சத்திரத்துக்கு முக்கியமாக இன்னைக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். ராசி கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது கோச்சாரப்படி எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு பார்த்தா நாலு பேர் மிதுனத்தில், அதாவது சூரியன், சந்திரன், குரு மற்றும் புதன் சேர்ந்து மிதுனத்தில். செவ்வாய் கேது அமர்ந்திருப்பது சிம்ம ராசிக்குள்ளார. கும்பராசிக்குள்ள ராகு அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ளே சனி அமர்ந்திருக்கிறார். ராகு அமர்ந்த இடத்திலிருந்து மூணாவது இடமான மேஷ ராசிக்குள்ளார சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிற இந்த குரூப்புக்குள்ளார எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கு.
இன்றைய நாளிலே வியதிபாதம் அப்படிங்கிற யோகம், கௌலவகரணம். எதையுமே நம்ம ஜேஷ்டாதேவியின் மூலியமாக செய்யும்போது நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. கழுதையை பார் யோகம் வரும்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கோம் இல்லையா? அது இதை பேஸ் பண்ணி தான். அப்படி பலன் கருதாமல் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரன் அப்படின்றவர் நமக்கு தெரியும், அத்தனை சம்பத்துக்கும் அவர் தான் அதிபதி, குபேர சம்பத்து. அவர் சிவனுக்கு சகான்னு சொல்லுவாங்க, சிவசகா அப்படின்னு சொல்லுவாங்க குபேரனை. ஏன்னாக்கா குபேரன் தவம் பண்ணது போது அவர் பாட்டு தவம் பண்ணிட்டார். தவம் பண்ணி முடிச்சு எழுந்து பார்க்கும்போது சிவனும் பார்வதியும் வந்து நிற்கிறாங்க. உனக்கு என்ன வரம் வேணும்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. எதுக்கு தவம் இருக்குன்னு, நான் தவம் இருப்பேன், உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருந்ததுனால தான் சிவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எதுவுமே பிரதி உபகாரமாக எதிர்பார்க்காம இருந்தியப்பான்னு சொல்லிட்டு தான் அவருக்கு வடகிழக்கு திசையை குபேர மூலைன்னு கொடுத்துட்டார். திக்கு அதிபதி, அஷ்ட திக்கில் ஒரு திக்குன்னு அதிபதியாகவே கொடுக்குறார். அதே மாதிரி அஷ்டநிதியும் அவருக்கு ராஜாவாக்கி கொடுக்குறார். அதுபோல் லக்ஷ்மிக்கு அசிஸ்டண்ட்டு, எல்லா நிதியும் இவர் தான் பார்த்துக்கிறார். அப்படி கொடுப்பார். அப்படி சுவாமியோடு நீங்கள் ஒருங்கே போய்விட்டீங்கன்னா எல்லாம் கிடச்சிரும். பிரதி உபகாரம் அப்படின்னு எதுவுமே எதிர்பார்க்காம செய்கிற காரியங்கள் என்றைக்குமே நல்லா இருக்கும். கூலிக்கு மாரடிக்கிறதுன்னு சொல்லுவான். அது மாதிரி செஞ்சோம்னா நமக்கு கஷ்டம். நம்ம ஆத்மத்துக்கு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் லாபம். இதுதான் நம்ம எடுத்துக்கணும். இது இப்படி புரிஞ்சுட்டோம்னா நம்ம ஒரு ஒரு நாளும் நல்ல நாளாக ஆக்கி கொள்ளலாம். இன்றைய நாளே தொடர்ந்து நாம் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன மூமெண்ட் இருக்குது, என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறது அப்படின்னு பார்க்கலாம். வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே. தனத்தை பெருக்கித் தருவதற்காகவே சுக்கிரனானவர் உங்கள் ராசிக்குள்ளார் அமர்ந்திருக்கிறார். இன்றைய நாளில் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாவது இடம் அப்படிங்கிறது மிதுன ராசி அப்படிங்கிற ராசி. அதுக்குள்ளே சந்திரன், சூரியன், குரு மற்றும் புதனோடு சேர்ந்து அமர்கிறார். புனர்பூசம்ங்கிற குருவோட நட்சத்திரம் தனகாரனுடைய வீட்டிலேயே தன தனகாரனாகவே அமர்ந்து விடுகிறார். ஏற்கனவே அவர் குபேரன். அவர் பணத்தை கொடுப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் ஏற்படுறதுனால இன்றைக்கி பண வரவுக்கு குறைவில்லை. பொருளாதார வசதி சீர்பட்டு மேம்படும். சின்ன சின்ன விஷயங்களிலே கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் இருந்தாலும் நல்லது தான் நடக்கும். பெருமை கொடுக்கும், சாந்த ஒன்றும் உயர்வை தரும், பாசத்தை கொடுக்கும் அப்படின்னு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு திறமையை வெளிக்காட்டக்கூடிய நாள் அப்படின்னே இந்த நாளை வைத்துக் கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், நஷ்டம் குறையும்.
அமைதி இருக்கும், இன்பம் பெருகும். இதுதான் இந்த நாளுடைய தன்மை. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் பலமும் நலமும் பெருகட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. ராசியின் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடம் மேஷ ராசி. அங்கே உட்கார்ந்திருக்கிறவர் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிற உங்கள் ராசிநாதன். லாபத்தையும் சுகத்தையும் பெருக்கித் தருவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக பண்ணிவிடுறார். லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்திருக்கிறவர் சனி பகவான். பணம் கொடுக்கிறார், நல்ல பணம் வரவு. எதிர்பாராத விதத்திலே நீங்கள் எங்கே சிக்கலில் மாட்டினீங்கன்னா எதிர்பார்க்காம பணத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே பண வரவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பஸ்தானத்திலே இன்று நான்கு பேர்கள் சூழ்ந்து அமர்ந்திருப்பதனாலே சூரியன், சந்திரன், குரு மற்றும் புதன் இவங்க நாலு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துக்கிறாங்க. மனத்திலே தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத வியாதிகள் குழப்பத்தை கொண்டு வந்து தருவதற்கான சூழ்நிலைகள் இருப்பதனாலே கொஞ்சம் டல் அடிக்கும். ஆனால் பொருள் வரவுக்கு எந்த விதத்திலும் பாதிக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறது குருவுடைய வேலை. இன்றைக்கி சந்திரனும் புனர்பூசம் அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்துக்கு கீழே இருக்கிறதுனால இவரும் பணத்தை கொடுத்துருவார், கவலைப்பட வேண்டாம். அதனால் பொருளாதார விஷயத்தில் நல்லாயிருக்கும். புதிய காரியங்களை தான் முயற்சி செய்வதனால் வரன் தேடும் விஷயங்கள், திருமண விஷயங்கள், சுபகாரியங்கள் இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். இதெல்லாம் நல்லதை பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே நீங்கள் வழிபட வேண்டியது சிவ வழிபாடாக இருந்தால் ரொம்ப நல்லதை கொடுக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார நாலு பேர் சேர்ந்திருக்கிறாங்க. அந்த நாலு பேர் அப்படிங்கிறது சிவன் வழிபாட்டிலே இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான், சந்திர பகவான், குரு பகவான் மற்றும் புதன் பகவான், இந்த நாலு பேர் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இவர்கள் உங்கள் ராசியிலே நார்மலாக தலைக்குள்ளே சூரியன் இருந்தால் கண்ணில் பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. கண் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்குறார். அதனால் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் வச்சுக்கணும். அதே போல் குரு தேவையில்லாமல் பொருட்செலவை கொடுப்பார். புதனும் தேவையில்லாமல் அசதியை கொடுக்கக்கூடிய பிரயாணத்தை தருவார். ஆனால் உடல் சூடாவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டே.
உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளார் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்தனால பண வரவுக்கு பஞ்சம் இல்லை. பொருளாதார வளர்ச்சி பண்ணி பார்த்து கொடுத்துருவார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒன்பதாம் இடமான மீனராசிக்குள்ளார உட்கார்ந்துருக்கிறது, தொழில் ஸ்தானத்துக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. பத்துக்குரியவன் சனி, பத்தில் ஒரு பாவியானு தான் நல்லதுன்னு சொல்லுவான். இங்கே உட்காந்துருக்கிற சனி பகவானே உட்காந்துருக்கார். பயம் பண விரயத்தை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அது கொஞ்சம் தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் வந்தால் கொஞ்சம் பார்த்து செய்கிறது நல்லது. மூன்று ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் முடிந்தவரை இன்றைய நாளிலே ஹனுமன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் ராசி நேர் பார்வையில் இன்றைக்கி மூல நட்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல சந்திராஷ்டமம் இருக்கும். அதனால் இன்றைக்கி ஹனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசியினுடைய பன்னிரெண்டாம் இடத்திலே நாலு கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. கடைசி பாதமான புனர்பூசம் வந்து இன்றைக்கி உங்கள் ராசிக்குள்ளே வந்துடும். அதனால் இன்றைக்கி சாயங்கால வேளையில் சந்திரன் உங்களுடைய ராசிக்குள்ளே நுழையக்கூடிய அந்த தருணமும் உண்டு. இந்த சூழ்நிலையிலே பண விரயங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. செலவுகள் நிறைய கட்டுக்கடக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், முக்கியமாக மருத்துவத்தின் தொடர்பான செலவுகள் ஜாஸ்தியாகவும் காட்டுகிறது. ராசியிலிருந்து பதினோராவது இடமான ரிஷபராசிக்குரியவன் பத்திலே அமர்ந்திருக்கிறார். அதனாலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தொழிலிலே விஷயங்களெல்லாம் பார்க்கணும். தேவையில்லாமல் கலகங்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளில் இந்த நாள் முக்கியமான நாள். ஒன்பது ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் என்பதனாலே ஸ்ரீ ரங்கநாத பெருமானின் பாதத்திலே அமர்ந்து அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிற ரங்கநாயகியை மனதிலே நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பலத்தையும் நலத்தையும் பெருக்கி தரட்டும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குரியவன் பதினோராவது இடத்துல அமர, பதினோராவது இடத்துல நான்கு கிரகங்கள் ஒன்றாக அமர உங்களுக்கு லாபம் வெற்றியும் பெருவித்தரக்க போகிறது. திறமையின் மூலியமாக வெற்றி வரும்போது சந்தோஷம் மிகுவாகிவிடும், பெருமை வந்துவிடும். அந்த நேரத்தில் கொஞ்சம் சாந்தமாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. கொஞ்சம் வந்ததும் ஆடுறாம்பான்னு சொல்லக்கூடாது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வெற்றி நிச்சயமாக. ஆமாம் சார், இன்றைக்கி நல்லா இருக்குது, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, நாள் நல்லா இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எதாவது இருந்ததுன்னா செய்யுங்க. கடை விரிவுபடுத்துவது, வீடு மாற்றுவது, பொருளாதாரத்திலே பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் செய்வது தாராளமாக செய்யுங்க. இன்றைக்கி நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் நீங்கள் லைனப் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனை தருவதாக அமைகிறது. வேலை மாற்றங்கள் செய்வதாக இருந்தாலும், வேலைக்கு விண்ணப்பம் செய்வதாக இருந்தாலும் இன்றைக்கி நல்லா செய்யலாம். புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி ஒரு சோகம் இல்லாத சுபமான நாளாக அமைகிறது. மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே ஸ்ரீமன் நாராயணனை வழிபடுவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே பல வளங்களையும் நலங்களையும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மண கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடம். அங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க நாலு கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். சூரிய, சந்திர, குரு மற்றும் புதனுடன் சேர்ந்த விஷயங்கள். புதன் உங்கள் ராசிநாதனே. அவர் தொழிலில் இருக்கிறதுனால இடப்பெயர்ச்சிகள் ஏதாவது மாற்றங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கும். பிரயாணங்கள் உங்களுடைய லாபத்தை பெற்றுத்தருவதாக அமையும். தன லாபத்தை சூரியன் பெற்று தந்து விடுவார். கன்ஃபார்மாக சிலவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தடை அப்படிங்கிறது போய் சந்தோஷம் அப்படிங்கிறது நிலவக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. நீங்கள் எந்த காரியத்திலையும் நீங்கள் துணிச்சலாக செய்யலாம், லாபத்தை கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தடைகள் வந்தால் கொஞ்சம் பார்த்துக்கணும். அவர்களுக்கு உடம்பு முடியலன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக போயிட்டு உடனே அட்டன் பண்ணிடணும். ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சிவலிங்க வழிபாடும் முக்கியமான நிகழ்வாக வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் துலா ராசி அன்பர்களே. ஒன்பதாம் இடம் அங்கே மிதுன ராசி. சூரியன் உட்கார்ந்ததுனால பயம் நிறைய இருக்கும். சந்திரன் உட்கார்ந்ததுனால கொஞ்சம் காரியங்கள்லாம் மெதுவாக நடக்கும். புதன் உட்கார்ந்ததுனாலே லாபங்கள் உண்டாகும். முக்கியமாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு சுப நிகழ்வுக்கான ஒரு நல்ல முஸ்தீரம் நடக்கிறது. அப்போ வீட்டில் ஏதோ சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது, அதற்கான வேலைகள் எல்லாம் செய்ய போகிறீர்கள். வரன் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், வரன் அமைவதற்கும் கல்யாண காரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. புதிய வரவுகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுபயோக சுபகரண சு ஏவங்குண அப்படின்னு எல்லாமே சுபமாக நடக்கக்கூடிய ஒரு வகைகளிலே உங்கள் அப்ரோச் கரெக்டாக இருக்குது. அதனால் நல்லது நடக்கக்கூடிய நாளிலே இந்த நாள் முக்கியமான நாள். துர்க்கை லக்ஷ்மி, துர்கா லக்ஷ்மின்னு சொல்லுவோம். இவரை வழிபடும் போது கஷ்டங்கள் விலகி, தடைகள் விலகி, எதிரிகள் பயந்தோடி உங்கள் வாழ்க்கையிலே ஒளியும் பிரகாசம் மின்னும். அப்படிங்கிறதுனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமைவதற்கு இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து அஷ்டமம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இந்த சனி பகவானுடைய தொடர்பு கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ சந்திரன், சூரியன், குரு மற்றும் புதன் சேர்ந்து மிதுன ராசிக்குள்ளார அமர்வது, புனர்பூச நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திர பகவான் அமர்வது, அவர் இரண்டாம் இடமான உங்களுடைய தனுசு ராசியை பார்ப்பது, சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்து இந்த இரண்டாம் இடத்தை பார்ப்பது, இதெல்லாம் தொடர்பு படுத்தி பார்த்தோம்னா குடும்பத்திலே ஏதோ ஒரு விஷயம் காரிய தாமதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வேக வேகமாக எதுவும் பண்ண முடியாது. கொஞ்சம் சோதனையாக அங்கங்கே நின்று நின்று தான் தடைகள் ஏற்பட்டு தடைகள் ஏற்பட்டு தான் நடக்கும். கஷ்டங்கள் உண்டு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. நார்மலாக இந்த எட்டாம் இடத்துக்கு சந்திரன் உள்ளே இருந்தாலே ரோகத்தை கொடுக்கும்னு சொல்லுவோம். அதே போல் ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானும் எட்டுக்கும் ஏழுக்கும் உரியவனாக இருக்கிறதுனால இவரும் சரீரத்திலே உபாதைகள் கொடுப்பார். அதனால் இவங்க எல்லாருமே நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியவங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே இந்த தடைகளையும் இடர்களையும் கலைந்துவிடும் வாய்ப்பை ஏற்படுத்தட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேராக பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு உங்கள் ராசிநாதன். அவருடன் சேர்ந்து இன்றைக்கி குரு சந்திர யோகத்துடன் சேர்ந்ததுனாலே சந்திரனும் பார்க்கிறார். ஏழாம் பார்வையே சுகத்தை கொடுக்கும். நார்மலாக அந்த சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் உண்டு. புதன் இருக்கிறதுனாலே சு குரு இருக்கிறதுனாலே பெண்கள் மூலியமாக ஒரு சுகங்கள் உண்டு, பெண்களுக்கும் சுகங்கள் உண்டு. இப்படி கோர்வையாக வைத்து கொண்டால் இந்த நாளை புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உண்டு. ஒரு நல்ல நாள், கருத்து வேறுபாடுகள் இல்லாத நாள். பொருளாதாரத்திலே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடம் நல்ல லாபத்தை கொடுப்பதாக அமைவதனாலே அங்கே மனக்கவலைகள் இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சுக்கிர பகவான் இருக்கிறதுனால அவர் லாபஸ்தானமான துலாஸ்தானத்தை பார்ப்பதனால பண வரவுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் தனம் வருவதற்கு சூழ்நிலை நல்லா இருக்கிறதுனால இன்றைக்கி சந்தோஷத்தை கொடுக்கும். ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், படிப்பு நல்லா வந்தால் பணம் நிறையா வந்துடும். கல்வியாக செல்வமாக வீரமான கல்வி முதல்ல வந்து நிற்கிது இல்லையா? அப்போ சரஸ்வதியை மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல விஷயமாக மாறி உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சத்தையும் பலத்தையும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசியிலே முக்கியமான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தப் போகிறார் நமக்கு சந்திர பகவான். அவர் ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல புனர்வசு அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால குரு சந்திர யோகத்தை கொடுக்கிறார்.
ஏற்கனவே குரு உங்கள் ராசியில் இரண்டாம் இடத்தை, குடும்பஸ்தானத்தை, தனஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனாலே உங்கள் வாக்கினால் வரக்கூடிய நன்மைகள் பல உண்டு. பண வரவை ஏற்படுத்தி விடுவார். குடும்பத்திலே கொஞ்சம் சுபிட்சம் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையும். திடீர் செலவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற வரவுகளை ஏற்படுத்தி விடுவார். தனகாரகனான இந்த குருவின் பார்வையும் மட்டுமல்லாமல் உங்கள் ராசிநாதனே மூன்றாம் இடமான தன லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய இடத்துல இருப்பதனால் முயற்சியினாலே வெற்றி கொள்ளக்கூடிய சூழ்நிலையும், அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே பார்ப்பதனாலே விர விரயம் வந்தாலும் விரயத்தை மேனேஜ் பண்ணிக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறதுனாலே லாபம் மல்டிபிளாக ஆகும். ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். உங்கள் ராசியிலிருந்து அவர் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனாலே சில சில செலவுகள் வந்தாலும் செலவை மேனேஜ் பண்ணுறதுக்கு somewhat we'll at get some மணியில் அந்த பணம்லாம் அந்த குரு கொடுத்துருவார். அதனால் கவலை இல்லாமல் இருக்கலாம். இரண்டு ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபட்டு செய்யக்கூடிய அனைத்து விதமான ப காரியங்களும் நல்லதே நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஐந்தாம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துக்குள்ளரே சந்திர பகவான் உட்கார்ந்திருக்கிறார். குருவும் அங்கே உட்கார்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய பார்வையாக இன்றைக்கு அமைகிறது. அதனால் இன்றைக்கி பதினோராவது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருச்சந்திர யோகம் கிடைக்கிறதுனாலே உங்கள் லாபம் கடைகளிலே வியாபாரம் பெருகும். கொஞ்சம் கூட அலைச்சல் இல்லாது கடன் குறைந்து வரவு செலவாகக்கூடிய விஷயங்களாம் இருக்கிறது. வரவு ஜாஸ்தி ஆச்சுனால சந்தோஷம் வந்துடும். அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளில் இந்த நாள் முக்கியமான நாள். உங்கள் ராசியின் ஏழாம் பார்வையை பார்க்கக்கூடியது செவ்வாய். அவர் தன்னுடைய பார்வையால் தொழில் என்ற இடத்தையும் பார்க்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான தனக்காரன் இடத்தையும் பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு தைரியத்தின் மூலியமாக பண வரவை ஏற்படுத்தி விடுவார் அப்படிங்கிறது நிதர்சனமாக தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. எதையும் ஓவர் கம் பண்ணி வெளியில் வந்துடுவீங்க, ஈஸியாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மனதிலே கவலை மட்டும்தான் உங்களை பாதிக்கிறது. கவலையை தூக்கி ஓரம் வச்சுட்டு நீங்கள் வாழ செய்கிற வேலையை சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு அவன் பேரில் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு அனுமனை தியானிப்பதும் ரொம்ப நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அனுமனுடைய அந்த அனைத்து விதமான தோற்றங்களும் அஷ்டசித்தியும் நவநிதியும் தன்னிடம் வைத்திருப்பவரையும் வணங்குவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளமும் சுபிட்சமும் நலமும் பெருகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய நேரடி பார்வையாக கன்னிராசி மேலே வைத்திருக்கிறார். மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான ரிஷபராசிக்குள்ளே வைத்திருக்கிறார். தன்னுடைய ஸ்பெஷல் பார்வையான பத்தாம் பார்வையான பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை வைக்கிறார். இப்போ மூணு ஏழு பத்து அவர் கண்ட்ரோலில் போயிடுச்சு. அப்போது அந்த பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடியது யாருன்னு பார்த்தா இப்போ நாலு கிரகங்கள் சேர்ந்து பார்க்குது. சூரியன், சந்திரன், குரு மற்றும் புதன் சேர்ந்து மிதுன ராசியில் நாலாம் இடத்துலேருந்து பார்க்குது. விரோதங்கள் வந்தாலும், சிநேகத்தோட விரோதம், உங்கள் குடும்பத்தில் விரோதம் எல்லாம் வந்தாலும் தொழிலே ஓரளவுக்கு மேக்கப் பண்ணி கொண்டு வந்துடுவீங்க. கொஞ்சம் slow and steady wins race அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. முயல் ஆமை கதை மனசில் வச்சுக்கோங்க. பின்னாடி வந்தாலும் முன்னாடி வந்து வெற்றி கண்டு விடுகிறார்கள். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பதனாலே இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக அமையப்போகிறது. ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். ஸ்ரீ ராமபிரானை வணங்குங்கள். இந்த சுக்ரீவனுக்காக வாலியை வதம் செய்யும் போது மறைந்திருந்து அடிக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மறைந்திருந்து நம்மளை காவந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல தன்மை கொண்டது இந்த ராமபிரானுடைய தன்மை. இன்றைய நாளிலே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வேணுமானா ஆமாம், அப்படி தான் வேணும். ஏன்னா உங்களுக்கு ராசியில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறது ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொடுக்கறதுனால டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஷன் எதுவும் இருக்க முடியாது. இன்டைரக்டாக உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கணுன்னால ராமபிரானின் வழிபாடு டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லதை கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.